எழுந்தருள வேண்டும் என்று அம்மை சொல்ல, தேவர்களெல்லாம் திருச்செந்தூர் சென்று மூவரொரு மித்தனுக்கு முறையிட்டார்கள். ஆதி முதற்பொருளே ஐயா நாராயணரே, சோதியே இறைவன் ஜோதி சொரூபனாக இருக்கின்றான். ஆகவே சோதியே எங்களுடைய துயரமெல்லாம் தீருமையா என்று முறையிட்டுக் கொண்டிருக்க, பூப்பியமும் குலைத்து புரசியோடு ஒப்பமிட்டு காப்பிலியன் ஏதுவினால் கட்டழிந்தார் சான்றோர்கள். ஆகவே கலியனுடைய ஏதுவால் இந்த சான்றோர்கள் எல்லோரும் புத்தி தடுமாறி இருக்கின்றார்கள். பாவி கலியனுடைய பழிசாப சூழ்ச்சியினால், அப்ப அந்த கலியனுடைய சாபம்தான் இந்த மக்களை பிடித்து வாட்டுகிறது, கொடுமைக்குள்ளாக்குகிறது சாபம். ஆகினால இந்த பூவில் மண்டூகம் பொசித்துதை காரணரே என்று அம்மை சொல்லுகின்றாள். அதாவது தண்ணீருக்குள்ளே கிடக்கும் தாமரை அந்த சேற்றுக்குள்ளே முளைத்து தண்ணீருக்குள்ளே நான் விட்டு தண்ணீருக்கு மேலே வந்து அழகான ஒரு பூவை தருகிறது தாமரை. அதே தண்ணீருக்குள்ளதான் தவளையும் கிடக்கும். ஆனால் அந்த பூவில் இருக்கக்கூடிய தேனை பற்றி அதே கூட தான் இருக்கும். ஆனால் தவளைக்கு என்ன செய்யாது? தேன் உண்ண தெரியாது, தேனினுடைய மகத்துவம் தெரியாது. ஏன்னா அதுக்குள்ளதான் இருக்கு. தாமரையும் தண்ணீருக்குள்ள தான் வருது, அதே தண்ணீர்ல தான் தவளையும் கிடக்கு. ஆனால் இந்த தாமரையில் இருக்கக்கூடிய அந்த பூவிலே இருக்கக்கூடிய தேனை பற்றி சற்று தெரியுமா என்றால் தெரியாது. ஆகவே ஆங்காங்கே இருந்து வரக்கூடிய பூச்சிகளை, வண்டுகளை, அந்த வண்டுக்கள் பூச்சிகள் இந்த தேனை பருகுவதற்காக வரும் வருகின்ற பூச்சிகளையும் வண்டுகளையும் என்ன செய்யாது? தேனை பருக விடாமல் இந்த தவளை பிடித்து சாப்பிட்டு விடும்.
ஆகவே அந்த தேனானது நம்முடைய உடம்பிலே ஆறு ஆதாரங்களையும் கடந்து ஏழாவது நிலையிலே நம்மளோடு தான் இருக்கிறது. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை, சகசிராத்தளம். ஆக ஏழாவது நிலையில் இருக்கக்கூடிய ஆயிரத்தி எட்டு இதழ் தாமரையில் இருக்கக்கூடிய அந்த தேனை நாம் என்ன செய்யல, கண்டுகொள்ளவில்லை. ஆக இப்படி தோஷ கலியனுடைய சூழ்ச்சியினால் நாங்களெல்லாம் வாடிக்கொண்டிருக்கிறோம், மக்களெல்லாம் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே பிரம்மன் பிறப்பு பிசகி தலைமாறி போகிறது. படைப்பு கடவுளாகிய படைப்பு தொழிலுக்காக பிரம்மனை நியமனம் செய்திருக்கின்றான் பரம்பொருள். ஆகவே அப்படி படைக்கக்கூடிய பிரம்மதேவன் படைப்பு தொழிலிருந்து என்ன செய்யல, சரியா வரல. கை வந்தால் கால் வராது, கால் வந்தால் கை வராது, உடம்பு வந்தால் தலை வராது.